ஈஸ்வரா.
தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனேம் காரமர் மேனி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். தீபத்தை எடுத்து சாமி காமிங்க.
ஏதோ ஒரு ஊரில் ஆறுமுக கல் ஆறுமுகம் சுற்றி 12 பேர் வந்திருக்காங்க.
ஆமாம்,
இங்கே டிவியில் சொன்னாங்க.
முருகன் இருக்காரு.
முருகன் ஏதோ ஊரில் தமிழ்நாட்டில் தான் இங்கே சொன்னார். நீங்கள் பண்ணுங்க, இதே போடுறோம்.
சண்முகர்.
ஆ சண்முகர் எந்த ஊர்?
சண்முகர்
விக்னேஸ்வரா. அந்த அம்மாவையும் சேர்த்து பார்த்துக்கப்பா, என்னைய கூப்பிட்டுப்பா.
வாங்க,
வச்சுக்கோ வச்சுக்கோ,
அங்கேயே வச்சிருக்கோம்.
இல்லை வச்சுக்கோ, அங்கே எல்லாத்துக்கும் ஒன்று பையில போட்டு பார்த்தா கபஸ் யார்கிட்ட கேட்க வேண்டாம்.
சரி, உள்ள பைக்குள்ள போடுங்க. பராசர முனிவர், காவேரி நதி.
தொடலாம், தப்பு இல்லை. தொட்டு மாலையை போட்டோமாமா, அப்புறம் தொடக்கூடாதுன்ற.
சுதை வடிவந்தான சுவாமி இங்கே. இது
குபேரன் புத்தோட நல்ல காசு வரும்.
சங்கநிதி பதுமநிதி.
சங்க நதி பதுமநிதி பாரதமனேஸ்வரர் பவானி.
பவானி.
இந்த கோவிலை ஒரு 4-5 சுற்றி சுற்றினாலே என்னைக்கு வாழ்க்கை.
ஆ ஊரனாரூரில் அம்மானுக்காலே இந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் அடியார்க்குமடியேன் கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன் கடவூரில் கலயெந்தன் அடியார்க்குமடியேன் மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சார்க்கடியேன் எஞ்சாத வாட்டாராயன் அடியான் மலிந்த புனல் மங்கை ஆனாயற்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
அம்மானுக்காலே இந்த வேல் நம்பி எரிபற்கடியேன் ஏனாதிநாதன் அடியார்க்கும் அடியேன் அலைமலைந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கடியேன் கடவூரில் கலயேந்தன் அடியார்க்கும் அடியேன் மலைமலைந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாற்று எஞ்சாத வாளாயன் அடியார்க்கும் அடியேன் அலைமலைந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. உம்மல்லால் உலகாண்ட
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திரு கரைகண்டன் கல்லடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல் நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் நிறை கொண்ட சிந்தையான் நெய்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் துறை கொண்ட செம்பளவளும் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளேல் ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே. எங்களுடைய குரு
முனையாடுவார்.
முனையடுவார்.
முனையாடுவார் நாயனார்.
பங்குனி மாதம் பூச நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமிக்கு குரு பூஜை. ஓம் தட்சிணாமூர்த்தியச்ச வித்மஹே தியானகஸ்தாய தீமஹே தன்னோ தீட்ச பிரச்சோதயாத். ஓம் தட்சிணாமூர்த்தியச்ச வித்மஹே தியானகஸ்தாய தீமஹே தன்னோ தீட்ச பிரச்சோதயாத். 63 அடி போற்றி. அப்பரர் சுந்தர வாசகம் அருகின்ற 63 அடி போற்றி. ஓம் ராமநாதேஸ்வரா போற்றி. பர்வத வர்தினியே போற்றி. பால தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் சப்த மாதாவே போற்றி போற்றி. ஓம் மூஷிக வாகனனே போற்றி. ஓம் பஞ்சலிங்கேஸ்வரா போற்றி போற்றி.
ஆ.
இது என்ன இது பூ? இது
மனோரஞ்சிதம் மனோரஞ்சிதம்.
எல்லா இந்த சுவாமிக்கே போட்டுடலாமா?
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். மாமி வாங்க.
பிரம்மா குரு
ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத்.
புரோஷனம் பண்ணிக்கலாம். அடிச்சண்டி பெருமானுக்கு போற்றி, அருள்கின்ற நாயகா போற்றி, அடிச்சண்டி பெருமானே போற்றி போற்றி.
சிவனை பார்த்துட்டு வரோம்.
சண்டிகேஸ்வரா. காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹி தன்னோ வித்ய பிரச்சோதயாத். ஓம். ஆடல் வல்லானே போற்றி, அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, ஆடல் வல்லானே போற்றி, அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி போற்றி.
இனிமேதான் பண்ணுவாள் அபிஷேகம்.
அபிஷேகம் எப்போன்னு தெரியலையே.
அந்த சுவாமி உள்ள இருக்கார், உள்ள இருக்க சுவாமி
நம்ம சுவாமியை பார்த்துட்டு வந்தாச்சு.
உள்ள இருக்க நடராஜர் இருக்கார் இல்லையா? இங்கே விநாயகர் முருகர், வேலேந்திய முருகன்.
பிள்ளையார் அப்படியே எதிர்க்க பார்க்குற மாதிரி.
வில்வ மரத்தடியில் சிவபெருமான். முருகர் இங்கே சேவிச்சுக்கலாம் தான் வந்துட்டேன்.
இங்கே
உள்ளேருந்து வந்துட்டேன். முருகர் இங்கே சேவிக்கலான்னு வந்துட்டேன்.
ஓம் காத்யானாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே பிரஜோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரஜோதயாத். ஓம் காகத்வஜாய கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரஜோதயாத்.
சுற்றி வந்துருக்காம எப்படி போயிட்டாங்க?
சரி.
வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய்.
அந்த பக்கம் சுவாமி இருக்கு இல்லையா?
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தன் இல்லை குகனுண்டு குறைவில்லை.
அந்த பக்கம் சுவாமி இருக்கு.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரஜோதயாத். கண்ணாடியில் சுவாமியினுடைய ஆறாவது முகம், 6 முகம் 12 கை.
ஆமா. ஓ,
கேட்டேன் இல்லையா?
ஆஹா.
பாருங்க, சேவிச்சுக்குங்க.
மறைச்சிருக்காரு, மறைஞ்சிருக்காரு.
6 முகம், ஆறாவது முகம் பின்னாடி தெரியுது கண்ணாடியில் பாருங்க. 12 கை.
நாமளும் அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
சேவிச்சிட்டேலா? நீங்கள் கேட்டே இல்லையா?
என்ன அவன் மறைச்சதுன்ற
இல்லை, கையெல்லாம் சுத்தம் மறைக்குது. ஆமாம், 6 எனக்கு 3 4 தான் தெரியுது. 5 6 பின்னாடி சைடில்.
பின்ன
இந்த மாமாட்ட பைஹி உலகாய் அழகாய் உயிராய் வருவாய். ஏத்திட்டலா? இங்கே சுவாமி சேவிச்சுட்டு வந்து பைய எடுத்துக்கலாம். சுரகேஸ்வரர்.
சுரகேஸ்வர சுவாமி.
நேத்ராய தீமஹி தன்னோ சிரஹ
மூன்று கால் சுவாமிக்கு.
பஸ்மாயுதாய
ஒன்று தூக்கி வச்சுட்டு இருக்க, கீழே ரெண்டு இருக்கு. இதே தான் இங்கேயும் இல்லையா,
பஸ்மாயுதாய வித்மஹே
ஆ ஆ
வெளியிலையும்
தன்னோ சிரஹர பிரச்சோதயாத். பஸ்மாயுதாய வித்மஹே
சுரகேஸ்வரர்.
சுற்றி
ஆ.
தன்னோ
போலாம். Come come hurry up hurry up. நமஸ்காரம் பண்ணல அம்பால.
மகாதேவச்சி வித்மகே சிவபத்னி தீமகே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். மகாதேவச்சி வித்மகே சிவபத்னி தீமகே தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
எடுத்து
வாங்க. தாயே அம்மா ஜெகதம்பிகை தேவி ஜெகதாரணி பவதாரணி ராஜராஜேஸ்வரி பள்ளியறை நாயகி அம்பாள். புவனேஸ்வரி அம்பிகா. சாமி ஒரு பேப்பர் இருக்கு, உள்ளே கொடுப்போம். அதுக்குள்ளே தான் போட்டிருக்கேன்.
ஆத்மிகா.
கமலாத்மிகா
போட்டோ பிடிக்கல.
ராம் ராம்.
குடிக்கலாம்.
திரிபுர சுந்தரி.
இந்த மாதிரி கிடைக்கிறதே கஷ்டம். நம்ம காசு கொடுத்து வாங்க போகிறோம். இது 50,000 ரூபா இருக்கும். அது
பிரவேசம் வரலன்னு தான்
அருள்மிகு பிரம்மவித்யா அந்த இது ஒரு திருவெண்காடு போயிட்டு வந்தோம்.
பிரம்ம வித்யாம்பிகை திருவெண்காடு அடுத்த வாரம் சேவிக்க போகிறோம்.
திருவெண்காடு போயிட்டு வந்தோம். அப்புறம் இது போயிட்டு வந்தோம். திருநெல்வேலியாக போயிருக்கோம்.
திருவையாறு தர்மவரிசை அறம் வளர்த்த நாயகி.
தர்மபதி தர்ம சம்பத்
திருவையாறு.
அறம் வளர்த்த நாயகி.
ஸ்ரீ துர்காம்பிகை பட்டீஸ்வரம். ஓகே.
பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் தேனுபுரீஸ்வரர் கோவில்.
கூத்தனூர் சரஸ்வதி பார்த்துருக்கோம். கூத்தனூர் சரஸ்வதி பார்த்துருக்கோம்.
கூத்தனூர் சரஸ்வதி.
காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், காமாட்சி.
காஞ்சிபுரம் காமக்கோட்ட நாயகி காமாட்சி அம்மன். சிருங்கேரி சாரதாம்பாள். கொல்லூர் மூகாம்பிகை. மூகவரி தாயே ஜெகதம்பிகை தேவி சர்வமங்களரூபிணி. மூகாசுர நாயகி. சமயபுரம் மாரியம்மன். காளிகாம்பாள் சென்னை. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி. திருக்காளகஸ்தி ஞானபூரணாம்பிகை. மாமி. மதுரை மீனாட்சி. கன்னியாகுமரி அம்மன்.
ராம்ராஜ் ஒரு நிமிஷம். ராம்ராஜ்.
ஓம் வல்லப கணபதியே நமோ நமோஸ்துதே. ஓம் வல்லப கணபதி ஓம் வல்லப கணபதியே நமோ நமோஸ்துதே.
இறங்குறது கொஞ்சம் கஷ்டமேன்னு பார்க்கணும்.
ஓம் வைஷ்ணவி நமோ நமோஸ்தே.
போனால் கஷ்டமே பார்த்தீங்கன்னா
சண்டிகேஸ்வரி அம்பாள் கோட்டத்தின் நாயகி சண்டிகேஸ்வரி. தாயே ஜெகதம்பிகை தேவி. மாமா கரெக்டாக சொல்கிறார். போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே உணர்ந்தது பூங்கழலிற்கு.
நம்ம எல்லாம் போக மாட்டாங்க, பழக்கமே. அப்படியா?
இதில் ஆண்டாள் வராதோ?
லக்ஷ்மி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவ ச வித்மஹே சிவபத்னி தன்னோ லக்ஷ்மி.
வாங்க முன்னாடி வாங்க. வாப்பா, எல்லாம் துலா ஸ்நானம் வந்து.
ஆமாம்,
துலாஸ்நானம். கடைமுகம் போகிறோம்.
ஓ சந்தோஷம்ப்பா.
சரி, இங்கேருந்து ஆரம்பிக்கல,
ஓ சரி சரி. வருஷம் வருஷம் போயிடுறீங்களா?
வருஷம் வருஷம் போயின்னு இருக்கோம்.
ஓ
இல்லை அவ வருவாங்க.
நீங்கள் கோயம்புத்தூர்லையா?
ஆ,
எல்லாம் ஒரு டீமாக நிறைய பேர் போகிறாங்களா இல்லை நீங்கள் தனியாக நீங்கள்
22 பேர் டீம் எங்கே போகிறோம்.
அங்கே போகிறதா?
இதுக்கு நாங்கள் 3 பேர் தான் கோயம்புத்தூர் போகிறோம்.
இது பக்கம் ஸ்நானம்
அதனால துலாஸ்நானம்
இது.
நரசிம்மசுவாமி, நரசிம்மசுவாமி தானே?
ஓம் வஜ்ரணா சனத்தாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத்.
நரசிம்ம கிருஷ்ணன்.
சர்வம் நரசிம்ம பிதா நரசிம்ம சர்வம் நரசிம்ம
லக்ஷ்மி நரசிம்ஹா சுவாமி.
மாதா நரசிம்ம பிதா நரசிம்ம சர்வம் நரசிம்ம. நரசிம்ம பெருமாள்.
ஓம் நாராயணாய வித்மஹே சுதேவாய தீமஹி விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் நாராயண வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாசாய தீமஹி பிரச்சோதயாத்.
கிருஷ்ணர் பக்கத்தில் கிருஷ்ணர் கிருஷ்ணர்.
மணி சத்யா பவானி விஷ்ணு சத்யா
எனக்கு தண்ணி தெரியாது.
இது உள்ள வைங்க, வாங்கிக்கிறேன்.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ. துலாஸ்நான யாத்திரையில் பவானி கூடுதுறையில் துலாஸ்நானம் முடிச்சாச்சு. உங்கள் எல்லாருக்கும் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோவை தரிசனம் பண்ணுங்கோ, சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணுங்கோ. விஜய் பவ. அதிசீக்கிர துலாஸ்நான பிராப்தி தஸ்து. பவானி கூடுதுறையில் சங்கமேஸ்வரர் படித்துறையில் பவானி காவேரி அமுதாநதி சங்கமத்தில் துலாஸ்நானம் பண்ணியாச்சு. உங்கள் எல்லோருக்கும் துலாஸ்தான பிராப்தி தஸ்து. அதிசீக்கிர துலாஸ்தான பிராப்தி தஸ்து. விஜயீ பவ.